சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சரி, நேற்று பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம ஞானசம்பந்த பெருமான் திருக்குற்றாலம்லாம் வழிபாடு செய்துவிட்டு திருநெல்வேலியை வந்தடைகிறார் அப்படின்னு பார்த்தோம். இன்றைய பதிவில் நம்ம செல்வதற்கு முன்னால் இந்த யூடியூப் சேனலை, அதாவது திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூப் சேனலை தயவு செய்து இதை கேட்கிற அடியார் பெருமக்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் நாளும் இந்த பதிவினை கேட்டு வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நன்றியினை கூறி இன்றைய பதிவுக்குள்ளே நம்ம செல்லலாங்க. பெரிய புராணத்தில் 887வது திருப்பாடலோட விளக்கத்துக்குள்ளே நம்ம நேரடியாக போயிடலாங்க. நம்ம ஞானசம்பந்த பெருமான் என்ன பண்ணுறாரு? புண்ணியரான நம்ம சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த திருநெல்வேலி பதி அங்கே வணங்கி பணிந்து போற்றி அங்கே அருளிய பதிகம்தான் மருந்தவை அப்படின்னு ஒரு அற்புதமான பதிகம். மூன்றாம் திருமுறை பதிகம் 92. அந்த திருநெல்வேலி பதிகம் சாதாரி பண்ணில் அமைந்த பதிகமாகும். சரி, திருநெல்வேலியை பணிவோட வணங்கிய பிறகு அவர் எங்கே போகிறாரு? நம்முடைய சிவபெருமான் எழுந்தருள் இருக்கிற பல திருப்பதிகளுக்கு சென்று விரும்பி அங்கங்கே பாடி நல்ல தொண்டர்களோட நாளும் போற்றி செல்பவரான பிள்ளையார கடைசியாக எங்கே வந்து அடைகிறாரு? திருராமேஸ்வரத்தை வந்து அடைகிறார். இந்த திருராமேஸ்வரத்தில் நம்ம ராமன் என்ன பண்ணியிருப்பாரு? தான் அந்த ராவணன்கிற அந்த அரக்கனை கொன்ற அந்த பெரும் பாவ செயல், அது பாவம் தாங்க. அந்த பாதகத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு இங்கே வந்து சிவபெருமான் சிலையை நிறுவி அவர் வழிபட்டிருப்பார். அதனால தான் அது திரு ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரத்தை நம்ம ஞானசம்பந்த பெருமான் சென்றடைந்தார் அப்படின்ற குறிப்பு அங்கே காணப்படுதுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? 888வது திருப்பாடலையும் நாம் ஓத போகிறோம். திருச்சிற்றம்பலம். செங்கன்மால் வழிபட்ட கோயில் நன்னி திரு முன்பு தாழ்ந்து எழுந்து தென்னனோடும் மங்கையர்க்கு நாயகியார் தாமும் மெய்மை மந்திரியாரும் சூழ மணி நீள் வாயில் பொங்கி எழும் விருப்பினால் உடனே புக்கு புடை வலம் கொண்டு உள் அனைவார் போற்று செய்து பங்கைய செங்காய் குவித்து பணிந்து நின்று பாடினார் மன்னவனும் பரவி ஏத்த. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு அப்படியே நம்ம ஆற்று நீர் பொருட்கொள் முறைமையிலே விளக்கம் பார்த்து கொண்டே வந்து விடுவோம். நம்ம ஞானசம்பந்த பெருமான் என்ன பண்றாரு? செங்கன்மால் வழிபட்ட கோயில், அந்த சிவந்த கண்களை உடைய திருமால், அதான் ராமாவதாரம் எடுத்து அவர் வழிபட்ட அந்த ராமேஸ்வரம், அங்க போய் என்ன பண்றாருங்க? திருமுன்பு தாழ்ந்தெழுந்து, அந்த கோவில் முன்னாடி, கோவிலுக்குள்ள உள்ளே போறதுக்கு முன்னாடியே கோபுரத்தை பார்த்தோன்னே வீழ்ந்து எழுந்து. நம்மளும் இன்னைக்கு திருக்கோயிலுக்கு போனால் கோபுரத்தை நேராக நின்று கொண்டு கையார கும்பிட்டு வந்து விடுவோம், உள்ளே போய் வழிபாடெல்லாம் செய்வோம். ஆனால் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கோவிலோட வாசல்லையே கோவில் கோபுரத்தை கண்ட மாத்திரத்திலேயே அங்கே நெடுஞ்சான்கிடையாக அந்த 8 அங்கங்களும் நிலத்தில் படியுமாறு வீழ்ந்து எழுந்து யாரோட இந்த வழிபாடு செய்கிறாருங்க? நம்ம பாண்டியன், நின்று சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசியார், நம்ம அமைச்சர் குலச்சிறையார், இவர்கள் சூழ்ந்து அவரை தொடர்ந்து வர, அதற்கு பிறகு எங்கே போகிறாங்க? அந்த அழகிய நீண்ட வாயிலுள், அந்த வாசலுக்குள்ளே போய் இன்னும் அந்த சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு அப்படி விருப்பமாக எழுதுதான். உள்ளே சேர்ந்து அது வலமாக வந்து மன்னனும் வணங்கி போற்றி அங்கே தன்னுடைய தாமரை போன்ற கைகளை கூப்பி வணங்கி நின்று பாடி அருளினார் அப்படின்னு நமக்கு குறிப்பு கிடைக்குதுங்க. அப்போது அவர் அருளிய பதிகம்தான் அலைவளர் அப்படிங்கிற தொடக்கத்தை உடைய பதிகம், காந்தார பஞ்சமம் 3ஆம் திருமுறை 10வது பதிகம்ங்க. அடுத்தது திரித்தரு மாமணி அப்படின்னு ஒரு பழம்பஞ்சுரப்பன்ல அமைந்த பதிகம், அது 3ஆம் திருமுறை பதிகம் 101. இத்துணை சிறப்புமிக்க இந்த கருத்துக்களோட இன்று நாம் இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். ஓம் நம சிவா.